Stage of investigation not completed. Going on, not yet completed. Yes, date of FIR?
In EOW, my lord, is June 24, my lords. CCB January 24, my lords.
24.
But there was work. Because most of the acts petitioners are women.
Women.
Two lords.
Totally 16 petitioners, my lords. Out of 16, 14 were women, my lords.
Okay. Yes. This court also asked how the Butts Act could attract. Yes. Yes, sir. But not received any deposits.
Deposit இல்லை. மீண்டும் ஒரு முறை கேளுங்க.
But not received any deposits. Sir. But not received any deposits. Collected, but nobody have complained about.
கவனமாக கேளுங்க நண்பர்களே. டெபாசிட்டும் இல்லை, கம்ப்ளைண்ட்ஸும் இல்லை. நல்லா கவனமாக கேளுங்க.
Yes, we'll pass orders. Bail granted, sir. Bail, contempt bail granted, we'll pass orders. Okay. Yes. This court also asked how the Butts Act could attract. Yes. Yes, sir. But not received any deposits. Collected, but nobody have complained about. Yes. Yes, we'll pass orders. Bail granted, sir. Bail, contempt bail granted, we'll pass orders.
Condition also all are women, my lords, my point for consideration.
Yes, condition out of district. Yes. Condition.
வணக்கம் நண்பர்களே, Myv3 ads குடும்ப உறவுகள் அனைவருக்கும் வந்து ஒரு மகிழ்ச்சியான ஒரு செய்தி கண்டுபிடிச்சிருவீங்க அப்படின்னு நினைக்கிறேன். இன்னொரு சில பேருக்கு வந்து தெரிஞ்சிருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. டைரக்டர்களுக்கு வந்து பெயில் கிடைச்சிருச்சு. இந்த மகிழ்ச்சியான செய்தியை வந்து உங்கள் டீமில் இருக்கிற குரூப்பில் இருக்க எல்லாருக்குமே வந்து ஷேர் பண்ணுங்க. இதில் வந்து ஒரு பெரிய குழப்பமே நடந்துருச்சு. நேற்று இருந்து பார்த்தீங்கன்னா, நேற்று வந்து நம்ம லிஸ்ட் கொடுத்துருந்தாங்க பார்த்தீங்களா, அதில் வந்து லிஸ்ட் 2 அப்படின்னு சொல்லி அவங்க வந்து ஆட் பண்ணியிருந்தாங்க. அதை நம்ம வந்து ஸ்க்ரீன்ஷாட்டோட உங்களுக்கு வந்து காமிச்சிருந்தோம். இன்னைக்கு காலையில் பார்த்தோம்னா லிஸ்ட் 1ல் வந்துருச்சு. அது 2ல இருக்க வேண்டிய லிஸ்ட் 1ல் வந்துருச்சு. அதனால வந்து செகண்ட் கேஸ் நம்மது. அதனால வந்து வேகமாக அதுக்கான விடை வந்து தெரிஞ்சிருச்சு எல்லாருக்குமே. இதில் இன்னொரு பெரிய குழப்பம் என்ன ஆகி போச்சுன்னா, இன்னைக்கு வந்து ஃபுல்லாக லைவ் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி நம்ம எல்லாம் உட்காந்துருக்கும் போது செகண்ட் பெஞ்சில் தான் வந்து அவங்களுக்கு கொடுத்துருந்தாங்க. ஆனால் பார்த்தா அவங்க உட்காந்து வந்து தேர்ட் பெஞ்சில் இருந்தாங்க. சரி, இது எப்போ முடியுது அப்படின்னு பார்க்கலாம்னு சொல்லி வெயிட் பண்ணிக்கிருந்தோம். சரி, அதுக்கப்புறமா வந்து 26வது பெஞ்சுக்கு வரும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்துக்கிருந்தோம். அது பார்த்தா 41ன்னு போட்டு காட்டிக்கிட்டு இருந்துச்சு. அது எல்லாமே ஸ்கிரீன்ஷாட் வச்சிருக்கேன், குரூப்பில் ஷேர் பண்ணுறது, அதை நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. 26க்கு வேற ஒரு பேர் இருந்துச்சு, 41ல தான் வந்து நீதிபதி ஐயா அவர்கள் தனபாலுடைய பேர் இருந்துச்சு. சரி, ஏதோ ஒரு குழப்பத்தில் போய்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி இருக்கிற நேரத்தில் இப்போ கடைசியாக வந்து டைரக்டருக்கு வந்து பெயில் கிடைச்சிருச்சு அப்படிங்கிற ஒரு உறுதியான தகவல் வந்து இப்போ நமக்கு கிடைச்சிருச்சு. இனி நிறைய அப்டேட்டுகள் வரும். என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத வந்து கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. உங்களுடைய கருத்து ரொம்ப முக்கியம். ஏன்னா நிறைய பேர் வந்து ரொம்ப எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருந்தது. எவ்வளோ நாள் தள்ளி போய்க்கிருந்துச்சு. ஆனால் அன்னைக்கே சொல்லியிருந்தாங்க ஆர்டர் கன்ஃபார்ம்டு. இது நான் சொன்ன மாதிரி அன்னைக்கே வந்திருக்க வேண்டியது, இடையில தள்ளி போனதுனால நடக்கிறதெல்லாம் நன்மைக்கே நம்ம சொல்றது எதுக்காகனா, அன்னைக்கு சர்ஜி அவ்வளோ கேள்வி கேட்டிருந்தாரு. இது மாதிரி ஒரு வாய்ப்பு வந்து நமக்கு கிடைக்குமா, நம்ம வந்து லாஸ்ட் ஹியரிங்கில் கேட்க வேண்டிய அவ்வளோ டீட்டெயில்ஸ் வந்து இப்பயே கேட்டு முடிச்சிட்டாரு. அவர் கேட்ட கேள்வியிலேருந்தே உங்களுக்கு ஒரு சில பேருக்கு வந்து சில பதில்கள் தெரிஞ்சிருக்கும், இறுதியில் என்ன நடக்கும் அப்படிங்கிறது. அடுத்து ஆர்டர் அப்படின்னு சொல்லி அவரே சொல்லியிருந்தாரு. உறுதியாக ஆர்டர் அப்படின்னா அது வந்து கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். சில பேர் வந்து கிடைக்காம போச்சு என்ன பண்ணுது அப்படின்னு கேட்டுட்டு இருந்தீங்க. அதெல்லாம் வந்து நான் சொன்ன மாதிரி நீங்கள் எல்லாம் ஒரு மனதாக நம்புனீங்க, அது கிடைச்சிருச்சு. பிரபஞ்சத்துக்கிட்ட முழு நம்பிக்கையோட நம்ம கேட்டோம்னா எதுவாக இருந்தாலும் நமக்கு கிடைக்கும். அதே மாதிரி இனி வருங்காலங்களிலே வந்து உங்களுக்கு வந்து என்ன ஒரு தேவை இருந்தாலும் முழு நம்பிக்கையோட நீங்கள் கேளுங்க. கேட்கும்போது நிச்சயமா வந்து அது உங்களுக்கு கிடைக்கும். சார் நண்பர்களே, முடிஞ்சா இன்னைக்கு நைட்டு நம்ம வந்து ஒரு லைவ்ல வந்து சந்திப்போம். வேறு ஏதாவது இருந்துச்சுன்னா பார்க்கலாம், எப்படி என்னங்கிறத லைவ்ல வரலாமா என்னங்கிறதையும் நீங்கள் வந்து கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. ஏற்கனவே சொல்லியிருந்தேன் ஒரு மகிழ்ச்சியான தகவலோட உங்களை சந்திக்கிறேன்னு. இந்த தகவல் வந்து சொல்றதுதான். அதுக்கு இடையில வந்து சில வீடியோக்கள் போட வேண்டிய ஒரு கட்டாயம் வந்துருச்சு. அதனால வந்து இப்போ நான் சொல்றேன், இந்த மகிழ்ச்சியான தகவலோட உங்களை சந்திச்சதுல வந்து ரொம்ப மகிழ்ச்சி. மீண்டும் ஒரு பயனுள்ள ஒரு தகவலில் உங்களை சந்திக்கிறேன். மெய்ப்பொருள் காண்பதறிவு. வாழ்க வளமுடன்.